வந்து இதில் வந்து முக்கியமான குற்றவாளின்னு சொன்னாவே திருவேங்கடம் தான் அப்படின்றாங்க. இப்போ திருவேங்கடம் தான் அப்படின்னா அந்த திருவேங்கடத்தை ஏற்கனவே காவல்துறையை போட்டு தள்ளிடுச்சு. ஏன்னா ஒரு வழக்கில் முக்கியமான குற்றவாளின்னு சொன்னால் அவரை வந்து காவல்துறை பாதுகாக்க தான் பார்ப்பாங்க. ஏன்னு சொன்னால் பாதுகாப்பாங்கன்னு சொன்னால் அவர் மூலியமாக தான் விஷயங்கள்லாம் வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு அசம்பாவிதத்துக்கு காரணமாக வந்து திமுகவை நேரடியாக குற்றம் சாட்ட வேண்டியது, அது வேறு வழியே இல்லை. திமுகவுடைய அலட்சியமும் திமுகவுடைய கையாலாகத்தனமும் தான் அதுக்கு காரணமே தவிர வேற ஒன்றுமே இல்லை. நிச்சயம் அந்த நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைச்சு செயல்படுத்திய காவல்துறை மற்றும் நிர்வாகத்துறை அதிகாரிகள் அத்தனை பேரும் வேலையிலேருந்து நீக்கணும். சாதாரணமாக வேலையிலேருந்து நீங்க 5 லட்ச ரூபா கொடுத்துட்டு என்ன நீங்கள் வந்து நிவாரணம் தேடுறீங்க? உங்கள் குடும்பத்தில் இப்படி ஒருத்தர் இறந்துட்டு நீங்கள் வந்து ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்தா நீங்கள் வாங்கிக்குவீங்களா, சந்தோஷப்படுவீங்களா? நான் கேட்குறேன். ஆனால் அவங்க பார்வையில் வெற்றின்றாங்க. அதை எந்த கண்ணோட்டத்தில் அண்ணன் thirumavalavan வந்து வெற்றின்னு சொல்கிறாரு நமக்கு தெரியல. ஒரு கால் அவங்க வந்து ஏதோ ஒரு அரசியல் ரீதியான ஒரு நகர்வை வந்து நகர்த்தியிருக்கலாம். அதுக்காக இந்த மாநாடு ஒரு கேடயமாக பயன்படுத்தியிருக்கலாம். அந்த அரசியல் நகர்வு அவங்களுக்கு வெற்றியாக இருக்கும். அதனால இந்த மாநாடு மாபெரும் வெற்றியை ஈட்டு தந்திருக்குன்னு சொல்லி thirumavalavan சொல்லலாமே தவிர, ஆனால் உண்மையிலே பார்க்க போனால் இந்த மாநாடு வெற்றின்னு சொன்னால் நிச்சயம் அந்த மதுக்குடைகள் எல்லாத்தையும் மூடி இருக்கணும். மூடி இருந்தால் தான் அந்த மாநாடு வெற்றின்றதுக்கு அர்த்தம். புரியுதுங்களா? எதுக்கு அரசியலுக்கு? அரசியல் என்பது யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வந்து திரையில படிச்சுட்டு அந்த திரை மூலியமா வந்து வெற்றி பெறுறது அரசியல் இல்லை. அரசியல் என்று களம். அந்த களத்தில் வந்து தோல்வி இருக்கலாம், வெற்றி இருக்கலாம். அப்போது அங்கே களத்தில் நின்று போராடுறது தான் ஒரு சிறந்த ஒரு அரசியல். அதை விட்டுட்டு இவர் ஏதோ ஏசி ரூமில் உட்காந்துட்டு அரசியல் பண்ணலான்னு பார்க்குறாரு. நிச்சயம் மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திப்பாப்புல.
IND TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இந்திய தேசிய லீக் கட்சி தலைவரான தடா ரஹீம் அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து A1 A2 குற்றவாளிகள் வந்து இப்ப புதுசா வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. 30 பேர் மேல வந்து 25 பேருக்கு மேல வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்காங்க. 30 பேர் வந்து இதுல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. 2 என்கவுண்டர்ஸ் வந்து பண்ணிருக்காங்க. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, ஆம்ஸ்ட்ராங் கொலை ஆரம்பத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு ஒரு ஆச்சரியமாக தான் போயிட்டே இருக்கு. ஏன்னு சொன்னீங்கன்னா, இந்த கொலை நடந்தது ஒரு அதிசயம், ஒரு அதிர்ச்சியாக இருந்ததுன்னு சொன்னால் அதை தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்வுகளும் அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் A1ன்னா நாகேந்திரன் என்ற சிறையில் இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து போட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியாகவே இருக்குது. ஏன்னா ஒரு அரசியல் ஆளுமை பெற்ற ஒரு நபர் ஆம்ஸ்ட்ராங், அவருடைய படுகொலை வந்து சிறைக்குள்ளேருந்து திட்டமிட்டு அது வெளியே படுகொலை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தமிழக காவல்துறை சொல்லுதுன்னா, அப்போ சிறைக்குள்ளேருந்து ஒருத்தர் திட்டமிட்டு வெளியே படுகொலை செய்யும் அளவுக்கு நடக்குதுன்னு சொன்னால், அப்போது இன்டெலிஜென்ஸ் என்கின்ற உளவுத்துறையினுடைய செயல்பாடு அவ்வளோ மெத்தனமாக இருக்கா அப்படின்ற கேள்வி தான் இதில் எழுது. ஏன்னா சிறைக்குள்ளேருந்து ஒரு மனிதர் வந்து அதிகபட்சமாக அவங்களுடைய குடும்பத்தார்கிட்ட பேசுவாங்க, அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்கிட்ட பேசுவாங்க. மூன்றாவதாக வந்து நண்பர்களோ அல்லது அவர் வழக்கை சம்மந்தப்பட்டவர்களோ பேசணும்னு சொன்னால் கூட ரொம்ப கஷ்டமான நிலை இன்றைய சூழ்நிலையில் சிறையில் அப்படி இருக்குது. ஏன்னா மனு இப்போ நேர்காணல் போகணும்னு சொன்னால் முன்னாடியெல்லாம் யாரெல்லாம் போய் பார்க்கலாம் ஒரு சிறையில் ஒருத்தர் இருந்தாருன்னா. ஆனால் இன்றைக்கி வந்து அப்படி இல்லை, ரத்த பந்த உறவு மட்டும்தான் போய் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மனுவில் கூட பார்த்தீங்கன்னா நல்லா கேப் விட்டு ஒரு அந்த வலை மாதிரி இருக்குது, நடுப்புற வாட்டர்ஸ் இருப்பாங்க சிறை காவலர்கள். அந்த பக்கம் வந்தவங்க பேசலாம், இங்கே சிறையில் உள்ளவங்க நின்று பேசிக்கிறது. அப்போ என்ன பேசுகிறாங்கன்றது முழுக்க வந்து ரெக்கார்ட் ஆகுதாங்க, எல்லாமே ரெக்கார்ட் ஆகுது. அதேமாதிரி வழக்கறிஞர் மூலிமா அந்த தகவலை சொல்லி அனுப்புகிறாங்கன்னா கூட முன்னே வந்து வழக்கறிஞர்கள் ஃப்ரீயாக உட்காந்து பேசுவாங்க. இப்போ வழக்கறிஞருக்கு நடுப்புற கூட கண்ணாடி போட்டு இந்த பக்கம் வழக்கறிஞர், இந்த பக்கம் சிறைவாசிகள்னு சொல்லிட்டு இப்படி சில பல கண்டிஷனோடு தான் இப்போ சிறைச்சாலை இருக்குது. அப்போது இந்த தகவலை அவர் எப்படி சிறையிலேருந்து சதி திட்டம் தீட்டி அதை வெளியே அனுப்பி அதை நடைமுறைப்படுத்தினார் அப்படின்றது அந்த குற்றப்பத்திரிகை முழுக்க படித்தா தான் தெரியும், ஏன்னு சொன்னீங்கன்னா அந்த குற்றப்பத்திரிகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க அது வந்து A1 இவரை போட்டதுனால மக்கள் நம்பணும். அதுதான் தமிழக மக்கள் வந்து நம்பணும். ஏன்னு சொன்னால் இதுக்கு முன்னாடி கைது செய்யப்பட்டவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமான ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டு ரவுடிகளாக இருந்தவங்க தான். இப்போது இவர் நாகேந்திரன் சொன்னால் இப்போ நாகேந்திரன் பெரிய ரவுடி, A+ rowdy, அதனால் அவர் சதி திட்டம் போட்டு இந்த கொலை நடத்திருக்கு அது நம்புவாங்க. அந்த நம்புறதுக்காகவும் காவல்துறை இவரை A1 அக்யூஸ்டாக போட்டிருக்கலாம். அடுத்தது நாகேந்திரனை வந்து என்கவுண்டர் பண்ண போகிறாங்கன்னு அவங்களுடைய மனைவி வந்து உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் தொடர்ந்து வந்து மனு தாக்கல் பண்ணிட்டு வர, என்னுடைய கணவர் 20 ஆண்டுகளுக்கு மேலே ஆயுள் தண்டனை சிறையில் இருக்கார், அவரை வந்து என்கவுண்டர் பண்ணுறதுக்காக தமிழக காவல்துறை முயற்சிக்குதுன்னு பல முறை வந்து அவர் நீதிமன்றத்தில் வந்து முறையிட்டு இருக்காங்க. ஒரு கால் நபரை வந்து அரசியல் ரீதியான ஒரு பிரமுகரை வந்து கொலை பண்ணார், அவரை வந்து என்கவுண்டர் போட்டால் நியாயம்தான் அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க இல்லையா? அதனால் அதுக்காக இவரை வந்து இந்த வழக்கில் A1 குற்றவாளியாக சேர்த்தாங்களா? இப்படி பல கேள்விகள் எழுது. ரெண்டாவது வந்து இதில் வந்து முக்கியமான குற்றவாளின்னு சொன்னாவே திருவேங்கடம் தான் அப்படின்றாங்க. இப்போ திருவேங்கடம் தான் அப்படின்னா அந்த திருவேங்கடத்தை ஏற்கனவே காவல்துறையே போட்டு தள்ளிச்சு. ஏன்னா ஒரு வழக்கில் முக்கியமான குற்றவாளின்னு சொன்னால் அவரை வந்து காவல்துறை பாதுகாக்க தான் பார்ப்பாங்க. ஏன்னு சொன்னால் பாதுகாப்பாங்கன்னு சொன்னால் அவர் மூலியமாக தான் விஷயங்கள்லாம் வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அவனே தற்கொலை முயற்சி பண்ணால் கூட விடக்கூடாது. ஆனால் இங்கே என்ன ஆகுதுன்னு சொன்னால், அவசர அவசரமாக அவர் பதுக்கி வச்சிருந்த ஆயுதங்களை கைப்பற்ற கொண்டு போனதாகவும், அவர் அந்த ஆயுதங்களை எடுத்து இவங்களை தாக்க வந்ததாகவும், உடனே என்கவுண்டர் போட்டோம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு முடிக்கும்போதே இந்த வழக்கை வேறு மாதிரியே கொண்டு போகிறாங்கன்றதான் தெரியும். இப்போ வந்து திடீர்னு நாகேந்திரனை A1 குற்றவாளியாக போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த வழக்கை எப்படி இவங்க குற்றப்பத்திரிக்கை வந்து யாருடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாக்குமூலங்களை முதல்ல 8 பேர் கைது செய்யப்பட்டாங்க, அவங்களுடைய வாக்குமூலங்கள், என்கவுண்டரில் கொல்லப்பட்ட திருவங்கடத்தினுடைய வாக்குமூலம், அதை தொடர்ந்து கைது செய்யப்பட்ட மற்றவங்களுடைய வாக்குமூலம், அதன் பிறகு தான் வந்து நாகேந்திரனுடைய இன்வால்மெண்ட் எவ்வளோ இருக்குது இல்லைன்றது தெரியும். இப்போதைக்கு தமிழக அரசுக்கு என்னென்னா, ஆம்ஸ்ட்ராங் வந்து தொடர்ந்து தமிழக அரசு சொல்லிட்டு வரக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு ரவுடி, ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு ரவுடி, அவரை இன்னொரு ரவுடி கொன்னுட்டான் அப்படின்ற மாதிரி தான் தமிழக அதாவது திமுக ஆதரவு ஊடகங்களும் திமுகவும் சொல்லிட்டு வந்த ஒரு விஷயம். அதை வந்து இப்போ வந்து அதே மாதிரி தான் வழக்கு வந்து முடிவுக்கு கொண்டு வர்றாங்க. இதில் ஆருத்ரானுடைய பங்களிப்பு என்ன? ஏன்னா இது கூட ஆருத்ரான்னு நம்ம சொல்லலை, இதே திமுக ஊடகங்கள் தான் எழுதிச்சு. ஆருத்ரா பிரச்சனையில் வந்து ஆற்காடு சுரேஷ் ஆருத்ராவுக்கு ஆதரவாக இருந்தார், ஆம்ஸ்ட்ராங் வந்து ஆருத்ராவுக்கு மக்களுக்கு ஆதரவாக இருந்தார் அப்படின்னு சொல்லி இதே திமுக ஊடகங்கள் தான் எழுதிச்சு. ஆனால் அந்த விசாரணை வளையத்துக்குள்ளே ஆருத்ராவை கொண்டு வரவே இல்லை. அப்படிங்கும்போது இதில் வந்து பலவிதமான மர்மங்கள் வந்து இன்ன வரையிலும் நீடிச்சுட்டு தான் இருக்குது. நிச்சயமாக என்னுடைய பார்வையில் ஏதோ ஒரு பெரிய அரசியல் ஆளுமைகளை தப்பி வைக்கிறதுக்காக காவல்துறை வழக்கை இப்படி கொண்டு போகிற மாதிரி நான் பார்க்குறேன்.
அந்த 5000 குற்றப்பத்திரிகையில வந்து என்ன சார் இருந்திருக்கும்? அதாவது 5 பக்கம் 5000 பக்கங்கள் வந்து அந்த குற்றப்பத்திரிகை வந்து இருக்குன்னு சொல்றாங்க. என்ன வந்து அதுல வந்து கொடுத்திருப்பாங்க?
இல்லை, அதான் நம்ம படிக்கும்போது பார்த்தா 5000 பக்கம் அப்படின்றோம். அது ஒன்றும் இல்லை. இப்போது எப்படின்னு சொன்னால், இப்போ வந்து முதல்ல 8 பேர் கைது பண்ணுறாங்க. 8 பேரை கைது பண்ணும்போது 8 பேர்கிட்டேருந்து கன்ஃபெஷன் வாங்குறாங்க. அந்த 8 பேர்கிட்ட கன்ஃபெஷன் வாங்கும்போது சாட்சியாக யாருன்னா ஒரு 2 பேரை போடுவாங்க. அந்த சாட்சியை போட்டு ஆளுக்கு 2 பேர் 3 பேர் சாட்சி, இவர் கன்ஃபெஷன் கொடுத்தாருன்றதுக்காக சாட்சி. அது நான் இப்போ என்கிட்ட கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க வாக்குமூலம். அப்போது நான் என்கிட்ட வாக்குமூலம் வாங்குறது இப்போது நீங்கள் இன்னும் 2 பேருக்கு அதுக்கு ஆதாரம் இருக்குது, சாட்சி இருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்படி தான் வந்து அந்த குற்றப்பத்திரிகை வந்து 5000 பக்கம் 10,000 பக்கம்னு வரும். ரெண்டாவது, இப்போ என் வீட்டில் வந்து சோதனை பண்ணுறாங்க, நான் என்ன குற்றவாளியை சேர்த்து என் வீட்டில் சோதனை பண்ணுறாங்க. அப்போ சோதனை பண்ணும்போது என் வீட்டிலேருந்து கைப்பற்றப்பட்ட ஒரு புத்தகத்தை, உதாரணத்துக்கு ஒரு புத்தகத்தை கைப்பற்றினாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த புத்தகத்தில் 500 பக்கம் இருந்ததுன்னா 500 பக்கத்தையும் ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருப்பாங்க.
உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான், ஒரு புத்தகம் வீட்டிலேருந்து கைப்பற்றுறாங்க அப்படிங்கும்போது அந்த 500 பக்கமும் அந்த குற்றப்பத்திரிகையில் இருக்கும். அப்புறம் என் வீட்டில் வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லை வந்து கட்டிட்டு வச்சுருந்தாங்கன்னா அதை வந்து கைப்பற்றிருந்தாங்கன்னா அதனுடைய ஜெராக்ஸ் கூட ஒரு பக்கமாக நினச்சி அதில் கோர்த்திருப்பாங்க. இதுதான் குற்றப்பத்திரிகை. குற்றப்பத்திரிகைன்னா அந்த 5000 பக்கமும் வந்து அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் எழுதப்பட்டிருக்குன்னா நிச்சயமாக அதில் வாய்ப்பே இல்லை. அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாக்குமூலங்களில் மட்டும்தான் அது வரும். அதுக்கப்புறம் வந்து ஐஓ விசாரணை அதிகாரி ஒரு கன்ஃபெஷன் கொடுத்துருப்பார். இந்த இவர் இப்படி வந்தார், இவங்க இப்படி சொன்னாங்க, இவர் இப்படி வாங்கினாரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், அவர் தான். இதுதான் அந்த குற்றப்பத்திரிகையினுடைய ஒரு சாராம்சம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 5000 பக்கம் இருந்ததுன்னா குறைஞ்சது ஒரு 500 பக்கங்களுக்கு மேலே வந்து 4500 பக்கங்கள் வேஸ்ட்டு தான், குப்பை தான் தூக்கி போட வேண்டியதாங்க குற்றப்பத்திரிகையில். நான் இல்லை, வழக்கறிஞர் அப்படி தான் தூக்கி போட்டுருவாங்க 4000 பக்கம் கிட்ட. ஏன்னு சொன்னால் அதேமாரி ஒவ்வொருத்தர்கிட்ட கைப்பற்றும் போது என்னென்ன பிடிக்கிறாங்களோ அதில் இருந்த பேப்பரெல்லாம் வந்து ஜெராக்ஸ் பண்ணி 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 வைப்பாங்க. இதுதான் வந்து அந்த 5000 பக்கம் 10,000 பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இது காவல்துறையினுடைய அந்த ஒரு இது. ஏன்னு சொன்னால் அந்த வழக்குன்னு போது பாருங்க, நாங்கள் 5000 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அந்த 5000 பக்கமும் இந்த குற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் இருக்குமான்னு சொன்னால் இல்லை. அதுதான்
சார், நேற்று நடந்த அந்த விமான வான்வெளி சாகச நிகழ்ச்சியில வந்து அவ்வளவு வந்து கூட்டம் இருந்தாங்க, எந்த பாதுகாப்புமே ஒழுங்கா பண்ணாம வந்து இப்ப வந்து 5 பேர் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து இதே வந்து விமானப்படை அதிகாரி வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு ஒரு 15-20 டேஸ் பிஃபோர். அவர் சொல்கிறாரு, இந்த சாகச நிகழ்ச்சிக்கு பார்வையாளர்களாக வந்து நிச்சயம் 15-20 லட்சம் பேர் கூடுவாங்கன்றது எங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்குது. இது வந்து இது இந்திய விமானப்படையினுடைய மிகப்பெரிய ஒரு சாகசம், இதில் வந்து இவ்வளோ மக்கள் கூடுவாங்கன்றதை நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. ரெண்டாவது இன்டெலிஜென்ஸ், உளவுத்துறை. உளவுத்துறைக்கு என்னன்னு சொன்னால் காலை இன்னைக்கு வந்து எவ்வளோ கூட்டம், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குது, முதல்வர் கலந்துக்கிறாரு, துணை முதல்வர் கலந்துக்கிறாரு, அமைச்சர்கள் கலந்துக்கிறாங்க, அரசு மற்றும் முக்கியமான நபர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அப்போது இந்த நிகழ்ச்சியை வந்து இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, விளம்பரம் இவ்வளோ செஞ்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இங்கே வந்து எவ்வளோ மக்கள் கூடுவாங்க இந்த பார்வையாளர்களா அப்படின்னு சொல்லி உளவுத்துறை தான் கணிச்சிருக்கணும். கணிச்சு அரசுக்கிட்ட சொல்லியிருந்தா அப்போ அந்த வாகனங்கள் எல்லாம் வந்து அங்கே வந்து அந்த பீச் வரையிலையும் விட்டாங்க வாகனங்களை. பீச்சு வந்து விட்டு அங்கே வந்து வேற எங்கன்னா வந்து வாகனத்தை விட்டு நடந்து வரணும்னு சொன்னால் நிச்சயம் இந்த கூட்ட நெரிசலை வந்து மிகப்பெரிய அளவுக்கு தடுத்திருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் அவங்க வராங்க, அவங்களுக்கு வந்து வரக்கூடிய ரோடு கிளியராக வச்சுக்கிருக்காங்க. அவங்க அந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு ஹாயாக அவங்க திரும்பி போகிற வழியும் அந்த ரோடை வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, வேறு எந்த வாகனமும் அந்த பக்கம் போகாது. சரி, இந்த அமைச்சர்கள் மீதும் அந்த அதான் முதல்வர் அமைச்சர்கள் மீது அதிகாரிகள் மீது காட்டிய அந்த கரிசனத்தை காவல்துறை வந்த பொதுமக்கள் மீதும் ஒரு 5% காட்டியிருந்தாங்கன்னா நிச்சயம் இந்த 5 பேருடைய மரணமும், நிறைய பேர் மருத்துவமனையில் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. நிறைய பேர் வந்து ரொம்ப, நானே எடுத்துங்க, நான் வந்து நேற்று என்னுடைய அலுவலகம் அங்கே தான் இருக்குது. ஒரு 3/4 கிலோமீட்டர் தான். அந்த 3/4 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் ஆச்சு எனக்கு கடக்கிறதுக்கு. கடைசியாக ஒரு வழியாக வந்து அந்த இது டிஎன் போலீஸ் ஸ்டேஷன் எதிர்க்க அந்த மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனை மேலே ஏற்றி வண்டியை பட்டு நான் பாட்டுக்கு நடந்து தான் போனேன். அந்த அளவுக்கு நெரிச்சல், நடந்து வர முடியல, தண்ணி இல்லை, யாருக்கும் குடிக்க கூட தண்ணி இல்லை. அப்படி வந்து ஒரு அவதிக்கு வந்து விட்டதுக்கு காரணம் தமிழக அரசு தான். நேரடியாக குற்றச்சாட்டு சுமத்தலாம் தவிர இது வேற யாரும் குற்றச்சாட்டு சுமத்த முடியாது. ஏன்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி விமானப்படை தளபதியே சொல்லி பேசுகிறாரு, இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளோ மக்கள் கூடுவாங்க. இப்போ தமிழக அரசு எப்படி அதை உள்வாங்கி அதை நடந்திருக்கணுமா இல்லையா? இவங்க மட்டும் வந்தாங்க, அந்த கூலர் வச்சு அந்த ஒரு டென்ட்டு போட்ட ஒரு கொட்டாய்களை உட்காந்தாங்க, அந்த சாகசங்களெல்லாம் வந்து கண்டு கழிச்சாங்க. அதேமாரி எப்படி ஹாயாக வந்தாங்களோ அதேமாதிரி ஹாயாக கிளம்பி போயிட்டாங்கன்னும் போது அப்போ அந்த மக்களுடைய நிலை என்ன? அதை வந்து ஏன் தமிழக அரசு மக்களுக்காக தான் நாங்கள் வந்து திமுக அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு அசம்பாவிதத்துக்கு காரணமாக வந்து திமுகவை நேரடியாக குற்றம் சாட்ட வேண்டியது, அது வேறு வழியே இல்லை. திமுகவுடைய அலட்சியமும் திமுகவுடைய கையாலாகத்தமும் தனமும் தான் அதுக்கு காரணமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை.
இந்த 5 பேர் உயிரிழப்புக்கு வந்து திமுக சார்பில் இருக்கட்டும் இல்ல எதிர்கட்சி சார்பில் இருக்கட்டும் ஒவ்வொருத்தரும் வந்து வருத்தம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து முதல்வர் வந்து 5 லட்சம் வந்து நிவாரணம் வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. கள்ளச்சாராயத்துக்கு வந்து 10 லட்சம் வந்து கொடுத்திருந்தாங்க. இப்போ இதை வந்து எப்படி பாக்குறீங்க? ஒரு விஷயத்தை வந்து சரியா செய்யாம அதுக்கப்புறம் வந்து ஒரு நிவாரணம் கொடுக்கறது அப்படிங்கிறது.
இவங்க வீட்டில் எதுனா இப்படி ஒரு பணம் இருந்துட்டு ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்துட்டு சரி கட்டினான்னு மக்கள் சரி கட்டினாங்கன்னா இவங்க ஏற்றுக்குவாங்களா அப்படின்னா அப்போ தான் அவங்களுக்கு உணர்வாங்களே தவிர இல்லைன்னா உணர மாட்டாங்க. இவங்களுடைய அந்த ஒரு சரியான ஒரு திட்டமிடல் இல்லாதனால தான் அந்த மக்கள் இறந்துருக்காங்க. அதுக்கு 5 லட்சம்ன்றது வந்து நிச்சயமாக வந்து ஒரு சரியான ஒரு செயல் இல்லை. நிச்சயம் அந்த நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைச்சு செயல்படுத்திய காவல்துறை மற்றும் நிர்வாகத்துறை அதிகாரிகள் அத்தனை பேரும் வேலையிலேருந்து நீக்கணும். சாதாரணமாக வேலையிலேருந்து நீக்க நீங்கள் 5 லட்ச ரூபா கொடுத்துட்டு என்ன நீங்கள் வந்து நிவாரணம் தேடுறீங்க? உங்கள் குடும்பத்தில் இப்படி ஒருத்தர் இறந்துட்டு நீங்கள் வந்து ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்தா நீங்கள் வாங்கிக்குவீங்களா, சந்தோஷப்படுவீங்களா? நான் கேட்குறேன், எப்படிங்க இது? அப்போ மனித உயிர் வந்து விலை வந்து ஒரு 4 லட்சம் 5 லட்சம் இதுதானா? என்ன ஒன்றுமே புரியலையே. அப்போ இவ்வளவு பெரிய தவறுக்கு யார் காரணம்? ஒரு விசாரணை வச்சு அது சம்பந்தமான அதிகாரிகளை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொன்னால் அப்போது இன்னொரு நிகழ்வு இதேமாரி நடக்காமல் நம்ம தடுக்கலாம். இந்த 5 லட்ச ரூபாய் கொடுத்துருந்தா இன்னொரு நிகழ்வு நடக்காமல் தடுக்க முடியுமா? சரி, நாளைக்கும் சாகட்டும், செத்தா 5 லட்சம் 10 லட்ச ரூபாய் கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தானே தோணும். அப்போ இதுக்கு யார் பொறுப்பு எடுப்பா? தமிழக அரசு பொறுப்பெடுத்து முதல்வர் பதவி ராஜினாமா பண்ணுவாரா? அல்லது சென்னை மாநகர காவல் ஆணையர் வந்து இதுக்கு பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணுவாரா? அல்லது இந்த நிகழ்வுகளை நடத்திய அதிகாரிகள் பொறுப்பேற்று இந்த இது ராஜினாமா பண்ணுவாங்களா?
5 லட்சம் என்பது அது ஒரு சரியான தீர்வு இல்லை. அது நிச்சயமாக அது வந்து ஒரு தவறான முன்னுதாரணமாகவும் நான் பார்க்குறேன். ஏன்னா இவங்க சாராயம் குடிச்சு செத்தாவே 10 லட்சம் கொடுப்பாங்க. இதுக்கு 5 லட்சம்ன்றது நிவாரணம் என்பதே கூடாது. இது சம்பந்தமாக வந்து அந்த துறை அதிகாரிகளை வந்து பணி நீக்கமே செய்யணும். அப்போதான் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும்.
சார், காங்கிரஸ் கட்சியினர் வந்து எந்த இதுக்குமே வந்து ஒரு நிதி வந்து எதுக்குமே கொடுத்ததில்லை. இப்போ வந்து அந்த 5 பேருக்கு உயிரிழப்புக்கு வந்து 1 லட்ச ரூபாய் வந்து கொடுத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக காங்கிரஸ் இது போல் எப்பவுமே செய்யாது. தனிச்சா அவங்க கட்சி சார்பாக எதுவும் கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு கொடுத்துருக்காங்கன்னா ஒரு கால் மத்திய காங்கிரஸ் கமிட்டியிலேருந்து கொடுத்த தொகை வந்து அதிகமாக இருந்திருக்கும், நிச்சயமாக இருக்கும். அந்த தொகையை வந்து ஆளுக்கு ஒரு ரூபா கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர இது ஒரு பிரமாதமாக பார்க்க முடியாது.
விசிகா மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடந்தது. அது வந்து thirumavalavan அவர்கள் வந்து ரொம்ப சூப்பரா நடந்தது, நாங்க வந்து எதிர்பார்த்தது எல்லாமே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் வந்து வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஆனா வந்து மற்ற வட்டாரங்கள் நம்ம கேட்கிறோம் அப்படின்னா வந்து இது ஒரு ஃபெயிலியர் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க அந்த மாநாடை வந்து எப்படி பாத்தீங்க?
இல்லை, அது வந்து மாநாட்டில் வந்து பேசும்போது thirumavalavan பேசினார், மாநாடு தோல்வி அடையணும்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க, மாநாடு வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ஆனால் அது நிச்சயமாக அது எந்த கண்ணோட்டத்தில் அவர் வெற்றி அடைஞ்சதுன்னு சொல்கிறாருன்னு தெரியல. அவர் வெற்றி அடைஞ்சதுன்னு சொன்னால் அது மதுக்கடைகளை முழுக்க மூடி இருந்தாங்கன்னா அந்த மாநாடு வெற்றி. கூட்டத்தை வச்சு வெற்றி தோல்வின்னு நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் அந்த கோரிக்கையை வச்சு போராடுறீங்கன்னும் போது அந்த கோரிக்கையை அரசு ஏற்று உடனே அந்த அரசு வந்து அந்த மதுக்கடைகள் எல்லாம் மூடி இருந்தால் நிச்சயம் அந்த மாநாடு வெற்றி மாநாடாக நீங்கள் கொண்டாடினீங்கன்னா அதை நம்மளே வரவேற்கலாம். அதை தவிர்த்து நீங்கள் வந்து எந்த விதமான அன்னைக்கு வந்து இன்னும் ஒரு 100 கோடி ரூபாய்க்கு அதிகமான விற்பனை ஆகிருக்குன்னு சொல்லி கேள்விப்படுறோம் அப்படின்னு சொல்லும்போது அப்படிங்கும்போது அந்த மாநாடு வெற்றின்னு எப்படி கொண்டாட முடியும்? உங்களுக்கு கூட்டம் சேர்ந்துச்சு, நீங்கள் நினைச்ச மாதிரி அந்த மாநாடு நடத்திட்டீங்கன்றதுக்காக வெற்றின்னு சொல்ல முடியாது. நீங்கள் வச்ச கோரிக்கை வெற்றி பெற்றதா இல்லை அப்படிங்கும்போது அந்த மாநாடு வெற்றின்னு சொல்ல முடியாது, தோல்வி தான் அது. ஆனால் அவங்க பார்வையில் வெற்றின்றாங்க. அது எந்த கண்ணோட்டத்தில் அண்ணன் thirumavalavan வந்து வெற்றின்னு சொல்கிறாரு நமக்கு தெரியல. ஒரு கால் அவங்க வந்து ஏதோ ஒரு அரசியல் ரீதியான ஒரு நகர்வை வந்து நகர்த்திருக்கலாம். அதுக்காக இந்த மாநாடு ஒரு கேடயமாக பயன்படுத்தியிருக்கலாம். அந்த அரசியல் நகர்வு அவங்களுக்கு வெற்றியாக இருக்கும். அதனால இந்த மாநாடு மாபெரும் வெற்றியை ஈட்டு தந்திருக்குன்னு சொல்லி thirumavalavan சொல்லலாமே தவிர, ஆனால் உண்மையிலே பார்க்கும்போது இந்த மாநாடு வெற்றின்னு சொன்னால் நிச்சயம் அந்த மதுக்கடைகள் எல்லாத்தையும் மூடி இருக்கணும். மூடி இருந்தால் தான் அந்த மாநாடு வெற்றின்றதுக்கு அர்த்தம். மக்கள் கூடினாங்க அல்லது நீங்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்க, அந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றியிருப்பாங்க, அதனால இந்த மாநாடு வெற்றின்னு நீங்கள் சொல்றீங்கன்னா அது உங்களுக்கான அந்த மது ஒழிப்பு என்ற ஒரு காரணத்தை நீங்கள் வச்சு நீங்கள் நடத்தி ஒரு நாடகமாக தான் மக்கள் பார்ப்பாங்க.
சரி, இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தோட பூமி பூஜை வந்து நடந்தது. பூமி பூஜைக்கு வந்து விஜய் வந்து வரல. ஆனா அதே நாள் வந்து அவரோட புதிய படப்பூஜைக்கு வந்து போயிருக்காரு. இதை வந்து எப்படி பாக்குறீங்க நீங்க?
கூத்தாடி கூத்தாடுற விஷயத்தில் தான் கரெக்ட் தயாராக இருப்பாங்க. அதை விட்டுட்டு அவங்க வந்து இந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது, அவங்க நகர்த்துறது, தாங்க சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய பல லட்சம் கோடியை வந்து பாதுகாக்கிறது தான் ஒரு அரசியலை கேடயமாக பயன்படுத்துகிறாங்க. அவனுங்கெல்லாம் மக்களுக்காக பணி செய்யணும்னு சொன்னால் இப்படி வந்து செய்ய மாட்டாங்க. மக்களுக்காக பணி செய்யணும்னா ஆரம்பத்துலேருந்தே அதை பணி செஞ்சுருக்கணும். இப்போ எம்ஜிஆராக இருக்கட்டும், விஜயகாந்தாக இருக்கட்டும், அவங்க வீட்டுக்கு யார் போனாலும் பசியோடு வெளியே வர முடியாது. அந்த அளவுக்கு அது யாராக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு சாப்பிட வச்சு அவங்களுக்கு உண்டான எல்லா மரியாதையும் செலுத்தி தான் அனுப்புவாங்க. இவன் வீட்டுக்கெல்லாம் போனால் ஒரு கிளாஸ் தண்ணி கூட இன்ன வரையிலையும் கொடுக்குறது இல்லை ரசிகர்களுக்கு. அப்படி இருக்கும்போது இவன் மக்கள் பணி என்ன செஞ்சு கிழிக்க போகிறான்னு சொல்லுங்கள். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கொடி அறிமுக விழாவுக்கே வந்து பவுன்சர்கள் பாதுகாப்போடு தான் இவன் வரான். அதாவது ரசிகர்களோ அல்லது அவன் கட்சி தொண்டர்களுடைய பாதுகாப்பில் வர்றது தான் ஒரு தலைவனுக்கு அழகு. அப்படி இருக்கும்போது இப்போ எங்கள் பூமி அந்த மாநாட்டு பூமி பூஜை போடும்போது இவன் அங்கே போனான்னு சொன்னால் நிச்சயம் அது பாதுகாப்பு இருக்குமோ, இல்லை நம்மளை யாராவது எதுனா பண்ணிடுவாங்களோ பயந்துட்டு தான் இவங்க என்ன பண்ணுறது போதுங்க. அப்போ நீ பயந்தேன்னு சொன்னால் எதுக்கு அரசியலுக்கு வர? புரியுதுங்களா? எதுக்கு அரசியலுக்கு? அரசியல் என்பது யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வந்து திரையில் படிச்சுட்டு அந்த திரை மூலிமா வந்து வெற்றி பெறுறது அரசியல் இல்லை. அரசியல் என்று களம். அந்த களத்தில் வந்து தோல்வி இருக்கலாம், வெற்றி இருக்கலாம். அப்போது அங்கே களத்தில் நின்று போராடுறது தான் ஒரு சிறந்த ஒரு அரசியல். அதை விட்டுட்டு இவர் ஏதோ ஏசி ரூமில் உட்காந்துட்டு அரசியல் பண்ணலான்னு பார்க்குறாரு. நிச்சயம் மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திப்பாப்புல.
சார், இதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து விஜய் வந்து கட்சி தொடங்கி இருக்கிறது வந்து சும்மா பேருக்காக தொடங்கியிருக்காரு, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்க நிலையில ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருந்தாரு. நான் வந்து விளையாட்டுக்காக வந்து அரசியல்ல வந்து இறங்கல, வெற்றி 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 களத்துல வந்து சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு. இந்த அறிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் முதல் நீ வாடா, நீ வர வர வரன்னு பூச்சாண்டி காட்டிகிட்டே இருக்கு இல்லையா, நீ வா, வந்தாதானே தெரியும். வரட்டும், செய்தியாளர் சந்திப்பு நடத்தட்டும், உங்களை போன்ற இளம் செய்தியாளர்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் அவன் பதில் சொல்லட்டும். எவ்வளோ பேர் எவ்வளோ கேள்வி வச்சுருக்கான். சாதாரண நியூஸு இது செய்தியாளர் சந்திப்பு, அது ஒன்ஸ் அப்பான் the time. இன்றைக்கெல்லாம் செய்தியாளர் கேட்குற, இளைஞர்கள் கேட்கக்கூடிய, இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் அவனால் பதில் சொல்ல முடியுமா? இல்லை எழுதிட்டு வந்தது மட்டும்தான், மனப்பாடம் பண்ணிட்டு வந்தது மட்டும்தான் பதில் சொல்லணும்னு சொன்னால் மற்ற கேள்விகள் என்ன இருக்குது? பெரிய பெரிய ஜாம்பானுங்களெல்லாம் மீடியாவை கண்டு ஓடுறாங்க தெரிச்சு, என்னடா அவங்க எதனா வாயை கொடுத்து பிடுங்கி எதனா நம்மளை போட்டு பலா இழுத்துருவானுங்களே அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் வா வெளியே. அப்போ மக்கள் கேள்வி கேட்குற கேள்வி, ஊடகவியலாளர் கேட்குற கேள்வி, மக்கள் நீ எப்படி சந்திக்கிற எல்லாமே தெரியும் இல்லையா? இப்போ ஒரு ரோபோ மாரி ஏதோ அந்த தலைமுடி ரோபோ நடக்கிறது எல்லாம் ரோபோ மாரியே நீ செயல்பட்டுருக்க. அது சினிமாவுக்கு ஒன்றும் அழகாக இருக்கும் அந்த ரோபோ ஃபிட்டிங்.
எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம். ஆனால் நிஜத்துக்கு வந்து நிச்சயம் அந்த ரோபோ அந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் வேலைக்கு ஆகாது. அதனால் வந்து நீங்கள் அந்த அரசியலுக்கு வந்து களத்தில் நின்று கேட்குற கேள்விக்கும் நீ எதிர்கொள்ளக்கூடிய பதிலுக்கு தான் அப்போ தான் தெரியும் நீ யார் உண்மையிலே வந்து உனக்கு அரசியல் தெரியுமா தெரியாதா, நீ இது தாக்கு பிடிப்பியா பிடிக்க மாட்டியா, அப்போ தான் தெரியும்.
சார், அவர் ஒவ்வொரு தடவையும் அவர் கொடுக்குற அறிக்கையில வந்து ஏதோ ஒரு அரசை வந்து மீன் பண்ணி வந்து சொல்ற மாதிரியே இருக்கு. இதை வந்து எப்படி பாக்குறீங்க நீங்க? ஏதோ ஒரு அரசை வந்து குற்றம் சாட்டுற மாதிரியே
இல்லையே, அப்படி எதுவுமே இன்ன வரையிலையும் வந்து மத்திய காங்கிரஸ் எதிர்த்தும் பேசுனது இல்லை, பாஜக எதிர்த்தும் பேசுனது இல்லை.
இல்ல, எல்லாமே மறைமுகமா வந்து அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு.
அரசியலில் மறைமுகம்
மாற்றுவோம், இப்ப வந்து எதுவுமே இல்ல, நாங்க வந்து மாற்றம் வந்து கொண்டு வருவோம், அது மாதிரி.
அதாம்மா நான் என்ன சொல்கிறேன், அரசியலில் மறைமுகமாக இப்படி வந்து பண்ணால் வெற்றி பெற முடியுமா நான் கேட்குறேன். நேரடியாக மோதணும். அது பாஜகவாக இருந்தாலும் சரி, இல்லை காங்கிரஸாக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, என் கொள்கை இதுதான், நீங்கள் இந்த தவறு செஞ்சிருக்கீங்கன்னு பொது வெளியில் போட்டு உடைக்கணும். அதுக்கு வரக்கூடிய விமர்சனங்களை எதிர்கொள்ளணும், அது வரக்கூடிய விமர்சனங்களுக்கு பதில் கொடுக்கணும். இப்படி எவ்வளோ விஷயம் இருக்குது, சாதாரணமானது இல்லையா? இப்போ திமுகவை பற்றி நீ சாடுறேன்னா, இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களாக இருக்கட்டும், முக்கியமான நபர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து எல்லாத்தையும் அந்த எதிர்கேள்வி எழுப்புவாங்க. அதுக்கு உன் தரப்பில் வந்து மக்கள் நம்புகிற அளவுக்கு ஆதாரபூர்வமான பதில்களை இப்போ சீமானே எடுத்துங்க, எவ்வளோ கேள்விகளில் வந்து எதிர்கொள்கிறாரு, எவ்வளோ பதில்களை வந்து சொல்கிறாரு. அதான அரசியல். அப்படி வந்து களத்தில் வந்தாதான் தெரியும். இந்த வரையிலும் ஏசி ரூமை விட்டு நீ வந்ததில்லை. ஏசி ரூமை விட்டு வந்து மக்களோட மக்களாக நின்று, மக்கள் பாதுகாப்பில் நின்று, பவுன்சர் பாதுகாப்பில் இல்லை, மக்கள் பாதுகாப்பில் நின்று மக்களுக்காக நீ பணி செய்யும்போது தான் உன்னுடைய ப்ளஸ் மைனஸ் எல்லாமே தெரியும். ஆனானப்பட்ட எம்ஜிஆர் கூட வந்து எப்பவும் பவுன்சர் பாதுகாப்போட வந்தது இல்லை. தன்னை நம்பி இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்களை நம்பி தான் பொது வாழ்க்கையில் இறங்கினாங்க, வெற்றியும் பெற்றார். ஜெயலலிதாவும் அப்படிதான். ஆனால் இவர் என்னன்னா இப்போ சீன் பவுன்சரோடு வர்றது, பவுன்சரோடு போகிறதுன்னு சொன்னால் நிச்சயம் அதை வந்து ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாதுன்றது தான் பார்க்கணும்.
போதை புழக்கம் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டு நம்ம டெய்லியும் வந்து ஏதாவது ஒரு நியூஸ் வந்து போதை சம்பந்தப்பட்டமா இல்ல வந்து கஞ்சா கடத்திட்டாங்க, இது வந்து பார்த்துட்டே இருக்கோம். வந்து தமிழக அரசு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து இது எல்லா வழிகளும் வந்து இதை தடுக்கிறதுக்கு வந்து நடத்திட்டே தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் எல்லா நடவடிக்கையும் நாங்க எடுக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்லியும் ஒவ்வொரு நாளும் வந்து இந்த போதை புழக்கம் வந்து அதுவும் முக்கியமா வந்து பள்ளி மாணவர்கள் கிட்ட வந்து அதிகமாகிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
இல்லை, இப்போ வந்து போதை பழக்கம் அப்படின்னு சொன்னால் இப்போ தமிழக அரசு என்ன நினச்சிட்டு இருக்குன்னா, இந்த குட்கா அந்த பான் மசாலா இருக்குது பார்த்தீங்க, இதை கூட போதை வஸ்துவாக அவங்க சேர்த்துட்டாங்க போல இருக்கு.
ம்
ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா காவல்துறை முழுக்க வந்து அது மேலே தான் அந்த குட்கா போதை அந்த பான் மசாலா அது அது தேடுறது தான் இருக்கு. தவிர கஞ்சாவை பிடிக்கிறதோ இல்லை அபீம் பிடிக்கிறதோ அந்த மாத்திரையை பிடிக்கிறதோ இல்லை அந்த ஸ்டாம்புன்றது பிடிக்கக்கூடியதோ அதெல்லாம் பிடிக்கிறதை விட்டுட்டாங்க காவல்துறை.
ம்
இப்போ என்னன்னு சொன்னால் அவங்க ஏரியாவில் வந்து யாராவது ஒரு கடை வச்சுருந்தாங்கன்னா அவங்க கடையில் போயிட்டு இது இந்த பான் மசாலா ஐட்டங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசினுடைய அனுமதியோடு தயாரித்து ஐடிசி இந்தியன் டொபாக்கோ கம்பெனி மூலிமா தயாரித்து வெளியிடக்கூடிய ஒரு பொருட்கள் தான். தமிழகத்தில் தடை பண்ணியிருக்காங்க. அதை தேடி கண்டுபிடிச்சி அதை குற்றவாளிகளை கைது பண்ணுறதுல தான் தமிழக அரசு மும்முரமாக இருக்க தவிர, உண்மையான போதை வஸ்துகளை வந்து தடுத்து அது சம்பந்தமான நபர்களை கைது செய்து குற்றவாளிகளை சிறையில் அடைக்கிற விஷயத்தில் தயாராகவே இல்லை. நீங்கள் வேணா பாருங்கள், எல்லா இடத்துலையும் வந்து இப்போ வந்து இந்த குட்கா இந்த மாதிரி ஐட்டங்களை தேடுறதுல தான் வந்து காவல்துறை ரொம்ப மும்முரமாக இருக்குது. கஞ்சா பிடிக்கிறதோ கஞ்சா விற்கிறவனை பிடிக்கிறதோ பற்றியெல்லாம் பெரிய விஷயமா கொண்டு போகிறது இல்லை. அப்போ காவல்துறை என்ன நினைக்கணும்னா, இந்த மாதிரி சாதாரண புகையிலை பொருட்களை வந்து விஷயத்தில் வந்து காவல்துறை காட்டுற அந்த வேகம் மற்ற போதைப் பொருள் விற்பனை விஷயத்தில் வந்து காட்டுறதுலேருந்து தான் நிதர்சனம்.
சார், அந்த ஏர் ஷோல வந்து இந்த உயிரிழப்புக்கு அப்புறம் வந்து கனிமொழி அவர்கள் வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க. இந்த சேதம் வந்து ஈடுகட்ட முடியாதுதான், வருத்தமாவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும், ஆனா காவலர்களும் எல்லாரும் அவங்களோட வேலையை வந்து பொறுப்பா தான் பார்த்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கடைசியா வந்து அந்த 2 லைன்ல வந்து இனிமேல் வந்து நிறைய வந்து கூட்டம் கூடுற மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அவங்க வந்து திமுக அரசை வந்து சொல்றாங்களா, இல்ல வந்து இது மாதிரி நிறைய இடத்துக்கு வந்து பீப்புள்ஸ் வந்து போகாதீங்கன்னு சொல்றாங்களா, இல்ல எதை வந்து குறிப்பிட்டு வந்து இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க சார்?
இல்லை, சமீபமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சமீபமாக திமுக பவள விழா மாநாடு நடக்குது.
ம்.
75ஆம் ஆண்டு பவள விழா. அப்போ திமுகவுடைய பவள விழா மாநாடு என்பது திமுகவுடைய மூத்த முன்னோடி நிர்வாகிகள் உட்பட தொண்டர்கள் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அது இல்லாமல் கூட்டணி கட்சி தலைவர்கள் முதல் கொண்டு சிறிய பெரிய எல்லா கட்சிகளும், அப்புறம் திமுகவை ஆதரிக்கும் அமைப்புகள், அரசியல் சாராத திக போன்ற அமைப்புகள் தலைவர்களும் கலந்துக்கிட்டாங்க. அதேமாதிரி திமுகவுடைய அத்தனை தலைவர்கள் அந்த நிகழ்வுல வந்து கனிமொழி கலந்துக்கல, நீங்கள் பார்த்துக்கலாம், கலந்துக்கல.
ம்.
அப்புறம் அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைச்சரவை விரிவாக்க விஷயத்தில், அதாவது துணை முதல்வராக udhayanithi ஸ்டாலின் அவரை நியமனம் பண்ணது, செந்தில் பாலாஜி உட்பட சில அமைச்சர்கள் பதவி, அந்த நிகழ்வுல கூட கனிமொழி கலந்துக்கல. அடுத்த அன்னைக்கே வந்து அந்த பதவி துணை முதல்வராக பதவி ஏற்றுக்கிட்டு வீட்டுக்கு போய் தான் ஆசி வாங்குறாரு. யார்? udhayanithi, யார்? கனிமொழியாவது.
ம்.
அப்போ இதுக்கெல்லாம் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ சமீபத்தில் சேலத்தில் ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் வந்து கொடியேற்றி வச்சு கனிமொழி பேசியிருக்காங்க. நான் அந்த வீடியோ தான் பார்த்தேன், பேசியிருக்காங்க. பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இளைஞரணி மாநாடு என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநாடு. அதுவும் இந்த இடத்துல கொடியேற்றின அறிஞர் அண்ணா வந்து முதல்வரானார், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வந்து முதல்வரானார், கொடியேற்றி வச்சார்.
ம்.
அப்புறம் தளபதி அண்ணன் ஸ்டாலினும் இந்த இடத்துல கொடியேற்றி வச்சாங்க, இன்னைக்கு முதல்வராக இருக்காரு.
ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பு, கொடியேற்றுற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு, இது பெரிய பாக்கியமாக நினச்சி நான் இந்த கொடியேற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம் சொன்னால், அடுத்த முதல்வர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி தான் நம்ம புரியுது இல்லைங்களா? அதன் பிறகு தான் வந்து திமுகவில் வந்து அந்த பவள விழா நிகழ்வும் போது சென்னையில் தான் இருக்காங்க. அதேமாரி அந்த அமைச்சரவை விரிவாக்கத்தின் போதும் சென்னையில் தான் இருக்காங்க, கலந்துக்கல. அப்படிங்கும்போது அவங்களுக்கு சரியான ஒரு அழைப்பு இல்லாமல் இருக்கலாம். இப்போ அதை தொடர்ந்து தான் நேற்று இந்த விமான சாகச நிகழ்வுக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அந்த ட்வீட் வந்து இது போல கூட்டம் கூடுதுன்னு சொன்னால் அந்த கூட்டங்களை இது போன்ற நிகழ்ச்சிகளை ரத்து பண்ணுவது தான் சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒன்று நெருடலான நிலை அங்கே ஏற்பட்டு இருக்கலாம். ஏன்னா மற்றவங்க யாரும் எதிர்க்க முடியாது. திமுக பொறுத்தவரைக்கும் இப்போ udhayanithi ஸ்டாலினை வந்து முதல்வர் ஆக்கியிருக்காங்க, துணை முதல்வராக. யார் எதிர்ப்பா? மாவட்ட செயலாளர்கள் எதிர்க்க முடியுமா? கட்சி தொண்டர்களை எதிர்க்க முடியுமா? அல்லது அமைச்சர்களை எதிர்க்க முடியுமா? யாரும் எதிர்க்க முடியும். ஏன்னா அது ஒரு கார்பரேட் கம்பெனி. அந்த கம்பெனியில் வந்து முதலாளி வந்து யாரை வேணாலும் துணையாக அறிவிக்கலாம். அவர் பிள்ளையை அறிவிக்கலாம், மருமகனை அறிவிக்கலாம், மருமகளை யாரை வேணால் அறிவிக்கலாம். ஏன் அவருடைய வப்பாட்டியை கூட அவர் அறிவிக்கலாம். அந்த நிர்வாகத்தில் வேலை செய்கிறவங்க யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சு நீ தாங்க உங்கள் வப்பாட்டியை நீங்கள் அறிவிச்சிட்டீங்கன்னு சொல்ல முடியுமா? முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி தான் இன்னைக்கு திமுகவினுடைய நிலை. யாருமே கேள்வி கேட்க முடியாது, கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்டாங்கன்னு சொன்னால் அவங்க ஒதுக்கப்படுவாங்க. அதுக்கு உதாரணம் தான் கனிமொழிய சமீப நிகழ்வுகள் நான் சொன்ன விஷயம்.
தகவலை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.